மாரியப்பா உனக்காக சொன்னேன் உள்ளங்கூட்டி கேளப்பா புத்திர சோகமெல்லாம் இனி எதுக்கப்பா புண்ணியமா போகட்டுன்னு மகப்பேர் இல்லாத மாரியப்பனுக்கு மகிழ்வா சொன்ன கணக்க நெகிழ்வா கேட்டுக்க சாமி இயற்கை உனக்கு ஜோதியா கொடுத்த ஜாதிக்கா பக்குவமா பத்து எடுத்து பாத்திரத்துல போட்டுக்க கொஞ்சம் கொஞ்சம்போல நெய் ஊற்றி ஒரு நிமிஷம் மட்டும் வருத்துக்க வருத்த ஜாதிக்காய சின்ன உரலில் போட்டு சிறுசாக இடிச்சுக்க பின்ன இடித்ததை அரைக்கிற பெட்டி அதில் போட்டு அரைச்சி குடுவையில் இருப்பாக வச்சுக்க சாமி ஒரு போனி பால் எடுத்து நல்லா கொதி விட்டுக்க அதில் அனுசரணையாக கட்ட விரல் ஆழ்காட்டி விரலால் ஒரு சிட்டியை மட்டும் போட்டுக்க சாமி போட்டு நல்லா கலக்கிக்க சாமி காலையும் இரவும் இப்படியே செஞ்சு அருந்திக்க கவனமா கேட்டுக்க சாமி ஒரு சிட்டி